அக்ஷயா, யார் தந்த கிஃப்ட் இது? யார் தந்த? அம்மாவா? இன்னைக்கு என்ன உங்களுக்கு பர்த்டேயா? ம், இப்போ எங்கே போக போகிறீங்க? எங்கே போக போகிறீங்க? கோயிலுக்கா? ம்.
கை
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இன்றைக்கு இல்லை, நேற்று, அதாவது இன்றைக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஆனால் வந்து நேற்று வந்து அக்ஷயோட பிறந்த நாள், அதாவது எட்டாம் மாதம் பதினேழாம் தேதி அக்ஷயோட பிறந்த நாள். அந்த இதில் எடுக்கப்பட்ட ஒரு சின்ன இதுதான். நான் பெருசாக எடுக்கையில். நேற்று கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதால், கொஞ்சம் தலையடி அப்படின்றதால நேற்று வந்து பெருசாக வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டு இப்போ எடுத்த ஒரு சின்ன வீடியோ தான் இது.
ஹாய்.
அக்ஷயாவுக்கு வந்து அஞ்சாவது பிறந்த நாள். எனக்கு இப்போ அக்ஷயா பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்கிடையில் அக்ஷயாவுக்கு வந்து அஞ்சு வயசு ஆயிட்டுதுன்னு ஒரு ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது.
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே. அதுல
போய் நில்லுங்க, போய் நில்லுங்க, போய்
என்னடா டக்குன்னு அஞ்சு
அதுல அதுல
நில்லுங்க.
வயசு ஆயிட்டு அப்படின்ன மாதிரி இருக்குது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க,
அச்சா போதும் போதும்.
அக்ஷயாட
அவன் விட்ட போறான்.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்து போன வருஷத்துக்கு போட்டோ போட்டோ இல்ல, ஆனா இருந்த தானே. அதுக்கு முந்தின மங்கை
அக்ஷயாம்மா, எனக்கு பர்த்டே இல்ல, மோனுக்கு தான் பர்த்டே. வா இங்க வா,
போய் நில்லுங்க. சாக்லேட் பண்ணி தரேன், போய் நில்லுங்க.
இங்க வா.
அப்பாட ஒன்று போ.
சொக் சாக்லேட் பண்ணி தருவோம் வா. பட் பட் கட்டிய போடுவோம்.
தம்பி கத்திய விடுங்க.
ம் ஹாப்பி பர்த்டே சொல்லக்குள்ள ஊதணுமா?
ஊதுங்க, ஊதுங்க, ஊதுங்க,
ஆ, happy birthday to you.
ஓ ஓ இப்ப happy birthday to
To you.
happy birthday
ஊதும் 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 ஊதும்
happy
ஊதுங்க, கொஞ்சம் ஊதுங்க.
ஊதும்.
birthday Akshaya, happy birthday to you.
but but But.
May the good God bless you. May the good God bless you.
அவாவுக்கு வந்து கொஞ்சம் ஆக்களை கண்ட உடனே வந்து வெக்கமாக போயிட்டு அதான் கொஞ்சம் வெக்கப்பட்டு கொண்டு நிற்கிறா.
சே
To you. Cut பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
ம் என்ன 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 வா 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 அப்பாட்ட
போங்களே நம்மாச்சி, போங்க.
எதுக்கு வெளியோட வராங்க? அங்க போய்
சொரியா
ம் அப்பாவுக்கு தான், அப்பாவுக்கு தான்.
அப்பா கொடுங்க.
அக்ஷரண்ட மொத்த பாருடா.
வா நீமா
ம்.
கேக்கு கொடுக்கலே நீங்க பாக்குறான்.
அம்மா கேக்குல நம்ம இது போட்டிருக்கு.
ம்
அது சாப்பிட்டா முடிஞ்சு செத்துருவாங்க.
ம் சாப்பிடு. அதை வைங்களேன் அக்ஷய், இந்த அண்ணாக்களோட போட்டோ எடுப்பான்.
அச்சையா வாங்க, போட்டோ எடுங்க வா.
நான் வெள்ளனை வந்து யாழ்ப்பாணத்தில் இது வந்ததுக்கு காரணமே அதுதான், அக்ஷயாவோட பிறந்த நாளுக்காக தான். ஏன்டா அக்ஷயாவுக்கு வந்து அப்பாண்டா நல்லா விருப்பம். அதால் அப்பாவை விட்டுட்டு பிறந்த நாள் கொண்டாட கவலைப்படுவா. அதால் தான் நான் சனிக்கிழமையை வந்து வந்துட்டேன்.
அக்கவையெல்லாம் சொன்னவன் இந்த முறையாவது எங்களோட இருந்து பிறந்த நாள் கொண்டாடுங்குவேன் அப்படின்ட்டு சொன்னவன். ஆனால் அக்ஷயா கவலைப்படுவான்ற இதில் தான் நான் வந்து சனிக்கிழமையே அக்ஷயாவை கொண்டு வந்துட்டேன். அக்ஷயாவோட பிறந்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. என்னுடைய அப்பாவோட அப்பா தான் எல்லாமே வாங்கி கொடுத்தது, எல்லாமே செஞ்சது.
ம்.
அவாக்கு சரியான சந்தோஷம். வீடு ஃப்ரெண்டாக்கள் எல்லாம் வந்தவ, அதால் அவாக்கு வந்து சரியான சந்தோஷம். அக்ஷயாவுக்கு வச்ச ஜெலி முழுக்க தனக்கு அப்படின்னு மாதிரி எடுத்துட்டா. கேக் வெட்டிடுவேன் உடனேயே. இப்போ வந்து நானும் அக்ஷயாவும் சேர்ந்து ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறோம். தம்பியும் கேக்குக்கு இதாண்டி கொண்டிருக்கிறார். கேக்கை எப்படா அம்மா இதாண்டி எல்லாம் செஞ்சு முடிப்பேன், நான் எடுத்து சாப்பிடலாம்னு பார்த்து கொண்டு நிற்கிறேன். ஜெலி எல்லாத்தையும் எடுத்துட்டினா இப்போ வந்து கேக்குக்கு வந்து பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
கல்லண்டா இந்த நின்றுட்டு அச்சரம்பா.
சரி, நான் இது ஃபோட்டோ எடுக்கிறேன்.
டேய், நீ உனக்கு பிறந்த நாள் ஆக்சிடென்ட் அவளுக்கு தான்டா. எம்ப எம்ம போட்டுட்டா இந்த
பாருங்க
அக்ஷயா பாருடி அப்பமாவ.
அக்ஷி, இங்க பாரு, என்ன பாரு. ஆ ம் இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
இவ்வளவு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.
ஆ நீ போ.